அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, ஆத்மா மறுபிறவி எடுத்தால் முற்பிறவிகளின் ஞாபகங்களை இழந்து விடுமா? போன ஜென்மத்தில் நாம் என்னவா வாழ்ந்தோம், நம்ம எங்கிருந்தோம் அப்படின்ற எல்லா நினைவுகளையும் அது ஒரு பிறப்பு எடுக்கும்போது மறந்து விடுமா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுடைய அன்புக்குரியவர் இறந்து விட்டால் உங்களை மறந்து விடுவார் அப்படின்னு சொல்கிறது உண்மை அல்ல. அது உண்மையிலேயே ஆன்மீகத்தின் ஒரு அபத்தம். உங்களுடைய அன்புக்குரியவர் உங்களை ஒருபோதும் மறக்கப் போவதில்லை. நூறு பிறவிகள் ஆயிரம் பிறவிகள் எடுத்தாலும். அதனால் அந்த கவலை உங்களுக்கு தேவையில்லை. அந்த ஆத்மா உங்களை எப்போதும் ஞாபகத்தில் வைத்திருக்கும். அதன் ஞாபகத்தில் அனைத்தும் இருக்கும். அது அனைத்தும் அறிந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இங்கே என்ன வந்து ஆன்மீகமாக கற்றுக் கொடுக்கப்படுதுன்னா, உங்கள் உடலில் உங்கள் ஆத்மா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ நான் வந்து எனக்கு போன ஜென்ம ஞாபகம்லாம் எதுவுமே இல்லையே அப்படிங்கும்போது அந்த ஆத்மா அதை மறந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த ஜென்மத்தில் நான் என்ன வாழ்ந்துட்டுருக்கிறேனோ அது மட்டும்தான் ஞாபகத்துக்கு இருக்கும். அதுக்கப்புறம் உடலில் விட்டு நம்ம வெளியில் போயிட்டோன்னு சொன்னால், வேறு ஒரு உடலுக்கு போயிடுச்சுன்னு சொன்னால் அந்த ஆன்மா அதுக்கப்புறம் இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ஞாபகம்லாம் மறந்துடும் அப்படிங்கிறது தான் இங்கே கற்றுக் கட கொடுக்கக்கூடிய ஆன்மீகம். இதில் உண்மை அல்ல. இது வந்து எப்படின்னு சொன்னால், ஒரு உயரிய ஆன்மீகம் அப்படின்னு சொல்கிறத விட ரொம்ப வந்து ஒரு basic level, surface level spirituality தான். அதாவதுங்க நான் கேட்குறேன், இப்போது நமக்கு வந்து இந்த ஜென்மத்தின் ஞாபகம் இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறோமே, ஞாபகம் நம்மளுடைய மூளைக்கா அல்லது ஆத்மாவிற்கா? சரி, இப்போது ஆத்மா வந்து இந்த ஜென்மத்தினுடைய எல்லா நினைவுகளையும் வைத்துக்கொள்ளும் அப்படின்னு சொன்னால், ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் சாப்பிட்டு சாப்பிட்டோமே சாப்பாடு, அது நமக்கு ஞாபகம் இருக்கா? மதியம் என்ன சாப்பிட்டோம்னு? அப்போது இந்த ஞாபகம் அப்படிங்கிறது வந்து முதல்ல மனதிற்கு சார்ந்ததா ஆன்மாவிற்கு சார்ந்ததான்ற புரிதலே இங்கே இல்லை. இது மனதிற்கு சார்ந்தது. அதுவும் கூட ஞாபகங்கள் அப்படின்றது எதுவுமே கிடையாது. It's only energy connection. அதை நான் பின்னால் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் ஆன்மாவை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆன்மா என்றைக்கும் எதையும் மறப்பதில்லை. அது மனிதனை காட்டிலும் ஒரு லட்சம் மடங்கு உயரிய சக்தி. அது ஹையர் வைப்ரேஷனில் இருக்கக்கூடியது. நம்ம உடம்புக்குள்ள ஆத்மா இருக்குன்னு சொல்வது வந்து அது அவ்வளவு தெளிவான ஆன்மீகம் கிடையாது. உங்கள் ஆத்மாவிற்குள் தான் நீங்கள் இருக்கின்றீர்கள்ங்கிறது தான் தெளிவான ஆன்மீகம். ஏன் ஆத்மாக்குள்ளே நான் இருக்கிறேன்னா அது எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லாரும் சொல்கிறாங்களே உங்களுடைய ஆத்மாவின் தரிசனத்தை பார்க்க முடியும். இப்போ வள்ளலார் பெருமான் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது கண் அப்படின்ற ஒரு விஷய இடத்துல வந்து ஒரு நட்சத்திரம் போல் மினுக்கு மினுக்குன்னு மின்னிட்டு இருக்கும், அதுதான் வந்து உங்களுடைய ஆத்மான்னு சொல்கிறாங்களே, அப்போ அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, that is only the reflection of soul. அது உங்களுடைய ஆத்மாவின் பிரதிபலிப்பை மட்டும்தான் பார்க்கின்றீர்கள். அது உங்களுடைய ஆத்மா உங்கள் உங்கள் மூன்றாவது கண்ணுக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம் கிடையாது.
சாத்தியமில்லை. அதாவதுங்க, என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் எப்படி கற்றுக் கொடுக்குறாங்கன்னா, it is இது வந்து நாம் இப்படி உடம்புக்குள் ஆத்மா இருக்குன்னு நம்புறது it is simply an illusion. ஆத்மாவிற்குள் உடம்பு இருக்கின்றது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு கனவு காண்றீங்க, கனவுல ஒரு குளம் இருக்குது, மீன்கள் இருக்குது, உங்களோட நண்பர்களோடு சேர்ந்து குளித்து விளையாடுறீங்க. கண்ணு முழிச்சு பார்க்குறீங்க, அப்போ தான் நீங்கள் பெட்ரூமில் தூங்கிட்டு இருந்தது உங்களுக்கு ஞாபகம் வருது, அட இது கனவு அப்படின்னு. அப்போது அந்த குளம், மீன்கள், அங்கே உங்களோட நண்பர்கள், நீங்கள் பார்த்த அந்த உலகம் எதுக்குள்ளே இருந்தது? உங்களுக்குள் தான் இருந்தது. அப்போது அந்த மீன்கள் எப்படி உருவானது? குளம் எப்படி உருவானது? அங்கே மனிதர்கள், நீங்கள் பார்க்குற நண்பர்கள் எப்படி உருவானாங்க? அவங்க எப்படி வந்து உங்கள் கனவுக்குள்ளே பூந்தாங்க? உங்களுக்குள்ளே தான் நடந்துட்டு இருக்குது அந்த கனவு. அது எப்படி அங்கே நண்பர்கள் வந்தாங்க? இது அனைத்தும் உங்களுடைய ஆத்ம சக்தியால் ஆனது தான். உங்கள் கனவுல நான் வர்றேன்னு சொன்னால் உங்கள் சக்தியை கொண்டு என் பிரதியை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். இப்போ நீங்கள் நிஜத்தில் பார்க்குறீங்க இல்லையா, பூமி வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் உங்கள் ஆத்ம சக்தியால் ஆனவர்கள் தான். ஏனென்றால் நீங்கள் வாழ்க்கும் வாழும் வாழ்க்கை என்பது கூட உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் கனவு தான். There is no outside. நீங்கள் எதை வெளி நிஜம்னு சொல்கிறீங்களோ அது பிரபஞ்சத்தின் ஒரு உயரிய தளத்திலிருந்து பார்க்கப்படும் போது அது அந்த தளத்தில் இருக்கும் உங்களுடைய ஆத்மசக்திக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு கனவு தான். அப்போது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நாம் காண்ற கனவுக்கும் ஆத்மா காணும் கனவுக்கும் என்ன வித்தியாசம்னு நீங்கள் அந்த தெளிவை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம வந்து கனவு காணும்போது என்ன பண்ணுறோம்? பெட்டில் அப்படியே படுத்து தூங்க போகிறோம், அப்படியே நம்மளை நம்ம மறந்துடுறோம். ஒரு கனவு வருது, அப்புறம் கனவு அது தானாக முடிஞ்சிருது, அது நமக்கு தெரியாது நம்ம கனவு கண்டுட்டுருக்கோன்னு. கண் விழிச்சு பார்க்கும்போது நைட் ஒரு கனவு வந்துச்சுன்னு சொல்லுவோம். அப்போ அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா, நாம் ஒன்று நம்ம விழிச்சிருக்கக்கூடிய மனுஷனாக இருப்போம், இல்லைன்னா விழிச்சிருக்கக்கூடிய மனுஷனை மறந்துட்டு அந்த கனவின் கதாபாத்திரமாக மட்டும் இருப்போம். கனவின் கதாபாத்திரமாக நம்ம வாழும்போது நான் மனுஷன், நான் கண்டுட்டு இருக்கிறது கனவு அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. இப்போது கண் விழிச்சு பார்த்ததுக்கப்புறம் அட இது கனவு அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். அந்த கனவின் கதாபாத்திரமாக நீங்கள் உங்களை உணர மாட்டீங்க இல்லையா? அது நான் கண்ட கனவுன்னு மட்டும்தான் உணர்வீங்க. ஆத்மாவுடைய கனவு எப்படின்னு சொன்னால், அந்த ஆத்மா அன்கான்ஷியஸ் ஆகிறதில்ல. அது எப்போவுமே தன் நிலை தன்னுடைய நிலையை மறப்பதில்லை. அது it is always aware. Self அவேர்னஸ்னு பேர் அதுக்கு. செல்ஃப் அவேர்னஸ் ஜாஸ்தி. அப்போ என்ன ஆகும்னா, எப்படி நீங்கள் பெட்ரூமில் உட்காந்து கனவை கண்டுறீங்களோ அது மாதிரி அது அதனுடைய தளத்தில் இருந்து கொண்டே அந்த ஆத்ம தளத்தில் இல்லாததை போன்ற ஒரு கனவை கண்டு கொண்டிருக்கின்றது. பூமியில் உங்களை நீங்களாக வாழ்ந்துட்டுருக்கிற மாதிரி ஒரு கனவை கண்டு கொண்டிருக்கிறது. அதில் ஒரே ஒரு வித்தியாசம், அப்படி கனவை காணும்போது நான் ஆத்மான்ற உணர்வும் அதுக்கு இருக்கும், அந்த கனவின் கதாபாத்திரம் நான் அப்படின்ற புரிதலும் இருக்கும். இப்போ நீங்கள் அந்த கனவின் கதாபாத்திரமாக மட்டும் நீங்கள் உங்களை உணர்றீங்க. மரணம் அடைஞ்சதுக்கு பிறகு நான் ஆத்மா அப்படின்னு உணர்வீங்க. அப்போது நான் ஏற்கனவே கண்டு கொண்டிருந்த கனவு தான் அப்படின்னு இருக்கும். நம்மளை மாதிரி சுயநிலைவை நீங்கள் இறக்க மாட்டீங்க. தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் ஆ நான் ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு தோணுது இல்லையா உங்களுக்கு? நடுவில் தூங்கும்போது என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனால் ஆத்மாவிற்கு அனைத்தும் தெரியும். இப்போது இந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் பார்க்கும்போது, இப்போது ஒரு ஆத்மா ஒரு கனவை கண்டு கொண்டிருக்கின்றது.
அந்த கனவு கனவில் வந்து நீங்கள் வாழ்கிறீங்க, உங்களுடைய நீங்கள் தான் அதனுடைய கதாபா கதாபாத்திரம். மரணம் அடைஞ்சதுக்கப்புறம் வந்து அது தன்னை உணர்ந்து கொண்டது. கனவு காணும் போதும் இது நான் கனவு கண்டு கொண்டிருக்கிறேன்னு தெரியும். அந்த கனவு க கனவின் கதாபாத்திரம் அப்படின்றது அதுக்கு தெரியும். இப்போது அந்த கதாபாத்திரத்தை தொட்டு ஒரு அது வாழ்க்கை அப்படின்னு முடிஞ்சிருச்சுன்னா ரெண்டாவது ஒரு வாழ்க்கைக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சுய நினைவிலேயே இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவிற்கு முதல் கனவில் நடந்தது எப்படி மறக்குங்கிற நான். அதுதான் என்றைக்குமே தன்னை உணர்ந்த நிலையிலே இருக்கே. ரெண்டாவது கனவை காணும் போதும் முதல் கனவு என்னன்றது அதுக்கு தெரியும், ரெண்டாவது கனவையும் அது கண்டு கொண்டு தான் இருக்கும். அப்போது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஆத்மா நிறைய பிறவிகள் எடுக்கிறதுங்கிறதும் ஒரு மாயை இருக்குது அதில். அது பின்னால் நான் உங்களுக்கு விளக்குறேன் அடுத்த வீடியோவில், முற்பிறவி அடுத்த பிறவி ரகசியங்கள் அப்படின்றதுல. ஆனால் ஒன்றை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, உங்கள் அன்புக்குரியவர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், அவர் ஒரு சாந்தி நடை அடைந்த நிலையில் இருக்காருன்னா அவர் உங்களை மறந்து விடுவார் என்றோ, இல்லை நேரம் அப்படின்ற பரிமாணத்துக்குள்ளிருந்து பார்க்கும்போது இந்த முற்பிறவிகள்னு வரும். அடுத்த பிறவி எடுத்துட்டாலோ, ஒரு வேளை வேற ஒரு ஒரு வயிற்றுல போய் வந்து அந்த கருவில் வந்து அது புகுந்து கொண்டாலோ அந்த ஆத்மா உங்களை மறந்து விடும் அப்படின்றது மாயை. ஆத்மா என்னைக்கும் ஆத்மதளத்தில் மட்டுமே இருக்கும், அது வேறெங்கும் செல்வதில்லை. ஆத்மான்றது உயரிய சக்தி, அது உங்கள் உடம்புக்குள்ளே வர முடியாது. உங்களுடைய உடல் அப்படிங்கிறது அதனுடைய வெளிச்சம், ப்ரொஜெக்ஷன் மாதிரி. சூரியன் எப்படி சூரியனுடைய இடத்தில் இருந்து கொண்டே ஒரு ஒரு வெளிச்சத்தை அடிக்கிறதில்ல. இப்போ உங்கள் மேலே ஒரு சூரிய வெளிச்சம் படுதுன்னா சூரியன் இங்கே உங்கள் உடம்புல இல்லை, சூரியத்தின் வெளிச்சம் தான் உங்கள் உடம்பில் உள்ளது இல்லையா? அது மாதிரி நீங்கள் கனவு காணும்போது கனவுல ஒரு நிஜத்தை பார்க்குறீங்க. அந்த நிஜம் எப்படி உங்களுடைய முழுக்க முழுக்க உங்களுக்குள் நிகழ்ந்ததோ, உங்களுடைய சக்தியால் ஆனதோ, அதே மாதிரி தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை என்பதும் கூட உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு. அதை ஆத்மா உணர்ந்தே இருக்கிறது, தன்னையும் உணர்கிறது, தன் கனவையும் உணர்கிறது. நீங்கள் காணும் அனைத்து நிஜ நிஜமும் அதன் சக்தியால் ஆனது தான். நீங்கள் காணும் அனைத்து நண்பர்கள், இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க உங்களோட நிஜத்தில், உங்களுடைய பிரதியைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க. எனக்குன்னு ஒரு நிஜம் இருக்குது, தனி நிஜம் இருக்குது. நான் என் கனவுல, என்னுடைய ஆத்மாவின் கனவுக்குள் நான் வாழ்கிறேன். நான் பார்க்கும் அத்தனை மனிதர்களும் என்னுடைய ஆத்மாவின் பிரதிகள். நீங்கள் உங்கள் நிஜத்திலிருந்து பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கை என்பது உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் கனவு. அந்த உலகம் நிஜம் அப்படிங்கிறது அனைத்தும் உங்களுடைய ஆத்ம சக்தியால் ஆனது. அப்போது உடம்புக்குள்ள ஆத்மா இல்லை, ஆத்மாவிற்குள் தான் உடல் உள்ளது. அப்படிங்கும்போது அந்த ஆத்மா என்றைக்குமே சுயநினைவை மறக்கிறது இல்லைங்கிறதுனால நீங்கள் ஆத்மா என்னை மறந்து விடுமோ, என்னுடைய அன்புக்குரியவர் என்னை மறந்து விடுவாங்களோ அப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஆன்மீகம்ன்றது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வளர்ச்சி பெறாத, ஒரு பரிணாம வளர்ச்சி அடையாத ஆன்மீகம் அது. அந்த ஆத்மா உடம்புக்குள்ளே இருக்கும், அதுக்கப்புறம் அது வேலை வெளியேறிடும். அது சில பேர் சொல்லுவாங்க மண்டைக்குள்ளே தான், அதாவது இந்த மூளைக்கு நடுவில் இருக்கும், மூன்றாவது கண்ட நடுவில். ஏன் அங்கே இருக்குது தெரியுமா? கையில் இருந்தால் கையை வெட்டிடலாம், அதுக்கப்புறம் வந்து ஹார்ட்டுக்குள்ளே இருந்தால் ஹார்ட்டை கூட பைபாஸ் சர்ஜரி பண்ணிடலாம்.
ஆனால் தலைக்குள்ளே நாம் வந்து அந்த இருக்கக்கூடிய இடத்த வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அது ரொம்ப பாதுகாப்பான இடம், அதனால தான் ஆத்மா அங்கே இருக்குன்னு. இதெல்லாம் சிம்பிளி ஒரு ப்ரொஜெக்ஷன். மூன்றாவது கண் அப்படிங்கிறது என்னென்னு சொன்னால், உங்களுடைய ஹையர் டைமென்ஷனல் போர்ட்டல்ஸை ஓப்பன் பண்ணி விடக்கூடிய ஒரு ஜன்னல். உங்களுக்குன்னு ஒரு ஜன்னல் இருக்குது, உங்களுக்கும் உயர் பரிமாணத்திற்கும் ஒரு ஜன்னல் இருக்கின்றது. இப்போ அந்த ஜன்னல் அடைச்சிருக்குது. அந்த ஜன்னல் ஓப்பன் ஆச்சுன்னு சொன்னால் மூன்றாவது கண் விழிச்சிரு விழிப்படைந்து விட்டதுன்னு அர்த்தம். அதில் தான் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் இல்லைன்னா உயர் பரிமாண அனுபவங்களை வந்து உங்கள் மனதின் வழியாக புரிஞ்சுக்குவீங்க. மனதும் வந்து சில குறியீடுகளோடு புரிஞ்சுக்கும். அந்த குறியீடின் வழியாக வந்து நான் கனவுல க மலைக்கு மேலே ஏறினேன், அங்கே கனவுல இதை பிரயாணம் பண்ணேன், அதை பிரயாணம் பண்ணேன்லாம் ஞாபகம் வருது இல்லையா? இதெல்லாமே என்னென்னு சொன்னால் உயர் பரிமாணங்களுக்கு உருவம் கிடையாது, அது உருவமற்ற தளம். நீங்கள் புரிஞ்சுக்கிற எல்லாமே உங்கள் மனதிற்கு வழியாக நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அதனால் ஆத்மா என்பது உங்களை மறந்துவிடும் என்று நினைக்காதீர்கள். ஏன் வந்து இந்த கேள்விக்கு ரெண்டு வரியில் நான் பதில் சொல்லிட்டு போயிருக்கலாம், மறக்காது, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு. ஏன் இவ்வளோ பெரிய ஞானத்தை சொல்கிறேன்னா, இந்த ஞானம் இப்போது நம்மிடையே கிடையாது. ஸோ அதனால் இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இதை நீங்கள் ஆழமாக என்னோடய ஆன்மீகத்தை புரிஞ்சிட்டிங்கன்னா ஆன்மீகத்தில் பரிணாம வளர்ச்சி அடைவீர்கள். சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவாக தான் நான் அடுத்த வீடியோவில் இந்த முற்பிறவி அடுத்த பிறவி ரகசியங்கள் அப்படின்றத இன்னும் கொஞ்சம் விளக்கி இந்த நேரம் நேரத்திற்கு அப்பாற்பட்டது அப்படிங்கிறது என்னன்றதை உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இந்த ரெண்டும் புரிஞ்சுதுன்னா ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய மைல்கல்லை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. புரியுதுங்களா? இல்லைன்னா ஊதுபத்தி பற்ற வச்சுட்டு கற்பூரத்தை பற்ற வச்சுட்டு தீபம் போடுறது மட்டும்தான் உங்களோட ஆன்மீகமாக இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு சாமியார் காலில் போய் விழுந்துக்கிட்டு குருவே நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு, இல்லை ஏதாவது ஒரு மதத்திற்கு வயப்பட்டுட்டு அந்த மத பிரச்சாரம் பண்ணிட்டு இவர் மட்டும்தான் உண்மையான கடவுள், மற்ற கடவுள்லாம் பொய் கடவுள்னு பிரச்சாரம் பண்ணிட்டு, இல்லைன்னா ஒரு மொழிக்கு ஈர்க்கப்பட்டு வயப்பட்டு உங்கள் வயப்படுறதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருப்பீங்க. என்னுடைய ஆன்மீகம் உங்களை உங்கள் வயப்படுத்துகின்ற ஒரு முயற்சி. சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய ஆன்மீகத்திற்கு நான் வந்து சார்ஜ் பண்ணுறதில்லை, எந்த பிரதிபலனும் பார்க்க பார்ப்பதில்லை. நீங்கள் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேராக இருக்கீங்க, உங்களுக்கு ஆன்மீகத்தில் நிறைய கேள்வி இருக்குன்னா ஒரு வீடியோ காலில் வாங்க. நீங்கள் எங்களுடைய உங்களுடைய கேள்விகளை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து அதை நான் ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்பில் போடுவேன். ஏன்னா உங்களுடைய கேள்வி என்பது மற்றவர்களுக்கும் கேள்வி அமையலாம். அப்படிங்கும்போது அவர்களும் தெளிவடைய வேண்டும். சார் நாங்கள் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் குழுவாக இருக்கிறோம் அப்படின்னா நான் உங்களுடைய நேராக உங்கள் வீட்டுக்கே வந்து அல்லது உங்களுடைய இடத்திற்கே வந்து உங்களுடைய கேள்விகளுக்கு நான் வந்து பதிலளிக்கிறேன். அதோடு சேர்த்து நான் நேராக வரும்பொழுது என்னுடைய நான்கு வேதங்கள், நான் கற்றுக்கொண்ட உயரிய அந்த ஞான் நான்கு வேதங்கள், நான்கு வேதங்கள்னால் இந்து மதத்தில் வர நான்கு வேதங்கள் கிடையாது. என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் கற்றுக் கொடுத்த அந்த நான்கு வேதங்களையும் ஒன்பது உபதேசங்களையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். சரிங்களா? இதற்கு எந்த பிரதிபலனும் கிடையாது. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் இருக்குது, அதுக்கு ஆலோசனைகள் வேண்டும்னா அதுக்கு நீங்கள் counseling புக் பண்ணிக்கணும், அதுக்கு நான் சார்ஜ் பண்ணுவேன். உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமான கேள்வியாக இருந்தாலும் கவுன்சிலிங்ஸ் வேணும்னு சொன்னாலும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு என்னோடய வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். சரிங்களா? இது உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ நிச்சயம் உங்களுடைய ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு வழி வழிவகை செய்ய நான் வாழ்த்துகிறேன். Thank you very much for your time. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி.